அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் وعلى آله وأصحابه وأتباعه كلهم أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. فلد بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد: محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم. قال نبينا صلى الله عليه وسلم: سموا باسمي ولا تقنطوا بكنيتي. صدق الله العلي العليم. صدق رسول النبي الكريم. الحمد لله. அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உண்டாவதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் இன்று மட்டுமல்லாமல் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம், அதுவும் ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரெண்டில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். மார்க்க அறிஞர்களின் பெரும்பாலானவர்களின் கருத்தின்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் என்று. நபியை போன்று வேறு எந்த குழந்தையும் உலகத்தில் நபியை போன்று பிறந்தது கிடையாது. அல்லாஹ்வுடைய அற்புதம், அல்லாஹு தஆலாவுடைய முன்னறிவிப்பு அனைத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பதாக நிறைய முன்னறிவிப்புகள் நிறைய வேதங்களில் நிறைய உலமாக்கள் நிறைய மார்க்க அறிஞர்கள் மூலமாக சொல்லப்பட்டிருந்தது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பே ஒரு அற்புதமான பிறப்பு. அவர்கள் பிறந்து ஏழு நாட்கள் ஆனதற்கு பிறகு அப்துல் முத்தலிப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சூட்டும் விழாவை நடத்துகிறார்கள். அதற்காக வேண்டி மக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒன்று கூட்டி அவர்களுக்கு ஆடு, ஒட்டகம் இது போன்றவைகளை அறுத்து அவர்களுக்கு விருந்து உபசிக்கிற உபசரிக்கிறார்கள். அப்துல் முத்தலிப் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மது என்கின்ற பெயரை சூட்டுகிறார்கள். இந்த முஹம்மது என்கின்ற பெயரும் அல்லாஹு தாலாவினால் தேர்வு செய்யப்பட்டதுதான். முஹம்மது என்கின்ற பெயர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெயர் வைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாக இதற்கு முன்னால் முஹம்மது என்கின்ற பெயர் வைக்கப்பட்டதே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வைக்கப்படுவதற்கு முன்பதாக முஹம்மது என்கின்ற பெயர் யாருக்கும் வைக்கப்பட்டதே கிடையாது. முந்தைய வேதங்களில் அகமது வருவார், அகமது இறுதி தூதராக வருவார், அகமது ஏகத்துவத்தை கொண்டு வருவார் என்கின்ற நிறைய செய்திகள் முந்தைய வேதங்களில் தௌராத், இன்ஜில், சபூர் போன்ற வேதங்கள் நிறைய சொல்லப்பட்டிருந்தாலும் யாரும் இந்த அகமது என்கின்ற பெயரை எடுத்து வைத்தது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் முதன் முதலாக முஹம்மது என்கின்ற பெயர் வைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு இந்த உலகத்தில் முஹம்மது என்கின்ற பெயர் தான் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்கிறது. ஆக சங்கைக்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முஹம்மது என்கின்ற பெயர் வைப்பதும் அல்லாஹ் தஆலாவினால் தேர்வு செய்யப்பட்டது. அப்துல் முத்தலிப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பாட்டனார் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா முஹம்மது என்கின்ற பெயரை வைக்க வேண்டும் என்பதாக கனவிலே காட்டுகிறார். முஹம்மது என்றால் என்ன சொன்னால் அர்த்தம் என்று சொன்னால் புகழப்படக்கூடியவர் என்று அர்த்தம். வெறும் மனிதர்களால் மட்டுமல்ல, மாறாக ஜின்களாலும் மனிதர்களாலும் விலங்கினர்களாலும் அனைத்து ஜீவராசிகளாலும் புகழப்படக்கூடியவர் முஹம்மது என்கின்ற அர்த்தம். சூஃபியாக்கள் சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிரம் பெயர்கள் இருக்கின்றன. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐநூறு பெயர்கள் இருக்கின்றன. மஸ்ஜிது நபவி, மதீனாவிலே மஸ்ஜிது நபவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலிலே பாபு சலாம் என்கின்ற ஒரு வாசல் இருக்கிறது. அந்த வாசலில் பார்த்தோம் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த வாசலிலே நூறு பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைய புனை பெயர்கள் இருந்தன. அப்படி இருந்த போதிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னலி இன்தல்லாஹி அஷ்ரத் அஸ்மா, இருந்தபோதிலும் அல்லாஹு தஆலா என்னை பத்து பெயர் கொண்டுதான் என்னை அல்லாஹு தஆலா கூப்பிட்டுருக்கான். பத்து பெயர் கொண்டுதான் அல்லாஹு தஆலா என்னை அழைத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னான். அது என்னென்ன பத்து பேரையும் சொல்லி காட்டுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதலாவது முஹம்மது, இரண்டாவது அஹ்மது, மூன்றாவது அல் மாஹி. மாஹி என்று சொன்னால் அரபியிலே ரப்பருக்கு சொல்லுவாங்க, அலி ரப்பர் இருக்குல்ல, அதுக்கு தான் மாஹின்னு சொல்லுவாங்க. அதாவது மாஹி என்று சொன்னால் குஃப்ரை அழிக்கக்கூடியவர் என்பதாக பொருள். அடுத்து நான்காவதாக அல் ஹாஷிர். ஹாஷிர் என்று சொன்னால் மறுமை நாளிலே நாளை முதன் முதலாக எழுப்பக்கூடிய முதல் நபர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து ஐந்தாவதாக அல் ஆகிப், நபிமார்களை முடித்து வைக்கக்கூடியவர், இறுதி நபியாக எல்லா நபிமார்களுக்கும் இறுதியாக வரக்கூடியவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆறாவதாக ரசூலு ரஹ்மா, ரஹ்மத்தான ரசூல். ஏழாவதாக ரசூலு தோபா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையேந்தி ஒரு மனிதருக்காக தோபா செய்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய தோபா உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். அடுத்து எட்டாவதாக ரசூலுல் மலாஹி, போர் எப்படி செய்ய வேண்டும், போருடைய நுட்பங்கள் அனைத்தையும் தெரிந்து வைத்திருந்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து ஒன்பதாவதாக அல் முவக்கித், நபிமார்களுக்கெல்லாம் இறுதியானவர், எல்லா நபிமார்களுக்கும் இறுதியாக வரக்கூடியவர். குத்முல் கமா கம் காமில், பரிபூர்ணமானவர், எல்லா தன்மைகளும் எல்லா சிபத்துகளும் எல்லா ஞாமத்துகளும் பரிபூர்ணமான ஒரு நபர் இருக்கிறார் என்று சொன்னால் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அனைத்து தன்மைகளும் அனைத்து குணாதிசயங்களையும் அனைத்தையும் பெற்ற ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த பத்து பேர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்பதை மனிதர்கள் மட்டும் அறியவில்லை, மாறாக விலங்கினங்களும் மிருகங்களும் அனைத்து ஜீவராசிகளும் அறிந்திருந்தன. ஏனென்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். வெறும் மனித வர்க்கத்திற்கு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்படவில்லை, அகில உலகத்திற்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஒரு தடவை ஒரு மனிதர் வருகிறார், பையில உடும்பை போட்டு எடுத்துட்டு வர்றார். பையில உடும்பை போட்டு எடுத்துட்டு வர்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, நீங்க இந்த பையில என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் ஈமான் கொண்டுறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையில என்ன இருக்குன்னு தெரியாது, உடும்பை உள்ளுக்குள்ள போட்டு மறைச்சிட்டு எடுத்துட்டு வர்றார். எப்படி இந்த பையில என்ன இருக்குதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் ஈமான் கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளங்களை அறியக்கூடியவர். உள்ளங்களை அறியக்கூடியவருக்கு பையில இருக்குது என்னன்னு சொல்ல தெரியாதா? அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஹாதிஹி லுப்புன், இது உடும்புப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஹாதிஹி லுப்புன், அது இது பெண் உடும்பு என்று குறிப்பிட்டு சொல்கிறார்கள். உடும்புல பெண் உடும்பு என்று குறிப்பிட்டு சொல்கிறார்கள்.
சரின்னு சொல்லிட்டு இப்ப அந்த மனிதர் வந்தவர் சொல்றாரு, சரி இது உடும்புன்னு நீங்க சொல்லிட்டீங்க, ஓகே, இந்த உடும்பு உங்களை ஈமான் கொண்டால் நான் உங்களை நான் ஈமான் கொள்கிறேன். எப்படி? இந்த உடும்பு உங்களை ஈமான் கொண்டு இஸ்லாத்தை ஏற்று ஏற்றுக்கொண்டது என்று சொன்னால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அந்த உடும்புட்ட பேசுறாங்க. அல்லாஹ் தஆலா அந்த உடும்பிற்கு பேசக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறான் பாருங்களேன். அந்த உடும்பும் பேசுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, மண் அன, நான் யாருன்னு சொல்லு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த உடும்பு சொல்லுகிறது, அன்த முஹம்மது, நீங்கள் தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதராக இருக்கிறீர்கள் என்று அந்த உடும்பு சொல்லுகிறது. அல்லாஹு அக்பர். சொன்ன உடனே அந்த மனிதர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பிடித்துக் கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தஆலா எப்பேற்பட்ட அற்புதத்தை, எப்பேற்பட்ட முஅஜிஸாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இதே போன்றுதான் இன்னொரு சம்பவம் வரலாற்றுகளிலே குறிப்பிடப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஒரு பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பிரயாணம் செய்கிறப்ப ஒரு கிராமவாசி எதிர்த்தாப்புல வர்றார். அந்த கிராமவாசி என்ன பண்றாரு, ஒரு ஆட்டு செப்பையை வாங்கிட்டு வர்றார். ஆட்டு செப்பையை வாங்கிட்டு வர்றார். நம்ம தான் கறி வாங்குறோம் அப்படின்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அரை கிலோன்னு பிச்சு பிச்சு வாங்குவோம். ஆனால் அரபிகள் பொதுவாக கறி வாங்குகிறார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் ஆட்டுடைய ஒரு செப்பை, ரெண்டு செப்பை, ஒட்டகத்துடைய ஒரு செப்பை, முன்னங்கால் செப்பை, பின்னங்கால் செப்பை, இது மாதிரி பார்ட்டு பார்ட்டாக தான் வாங்குவாங்க. நம்ம தான் ஒரு அரை கிலோ போடுங்க, ஒரு கால் கிலோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவோம். அரபிகள் அப்படி அல்ல. அரபிகள் செப்பை செப்பையாக வாங்கி கொண்டு வருவார்கள். அப்படிதான் ஒரு கிராமவாசி ஒரு ஆட்டுடைய செப்பையை வாங்கி கொண்டு வருகிறார். இப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வர்ற வழியில இப்படி கிராமவாசியை பார்க்கிறாங்க. பார்த்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா, உமரே, நீங்க அந்த போயிட்டு அந்த கிராமவாசிட்ட போயிட்டு ஏகத்துவத்தை எடுத்து சொல்லி அல்லாஹ் ஒருவன் எடுத்து சொல்லி இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு கொடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது உமர் ரலியல்லாஹு தஆலா பார்க்குறாங்க. யார சொல்லலாம், அவன் ஏற்கனவே கிராமவாசி, கொஞ்சம் கரடு முரடான ஆளு, நானும் போயிட்டேன் அப்படின்னா அவன்கிட்ட போய் பேச பேச்சு கொடுத்தேன் அப்படின்னா ஏதாவது ஒன்பது ஒன்பதாயிரம் கை கலப்பாயிரம், யார சொல்லலாம் வேணாம் அப்படிங்கிறார். இல்லை அப்புறம் ரசூலுல்லாஹி என்ன சொல்லிட்டாங்க, இல்லைப்பா நீ போய் தான்ப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கிராமவாசிட்ட போறாங்க. போயிட்டு அல்லாஹ் ஒருவன் ஏற்றுக்கொள்ளுங்க, அல்லாஹ் தஆலா ஒருவன் தான் இருக்கிறான் ஏகத்துவத்தை சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த கிராமவாசி, நான் ஏற்கனவே போறப்ப கடுப்புல போயிட்டு இருக்கேன் வாடா அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு தஆலா கன்னத்திலே அரைஞ்சிட்டார். எப்படி உமர் ரலியல்லாஹு அவர்களை கன்னத்தில் அரைஞ்சிட்டார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அடித்து தான் பழக்கம், அடி வாங்கி பழக்கம் கிடையாது. அப்பேற்பட்ட கோபக்காரர் உமர் ரலியல்லாஹு தஆலா, அப்பேற்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே ஒரு கிராமவாசி அடிச்சிட்டார். பின்னாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா திரும்பி பார்த்து, நபியே நீங்க அனுமதி கொடுங்க, என் தலையை நான் வெட்டி எடுத்துறேன். நபியே நீங்க அனுமதி மட்டும் கொடுங்க, என்னுடைய தலையை நான் வெட்டி எடுத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இருப்பா இருப்பா நான் வந்து சொல்றப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமவாசிட்ட வந்து இப்படி அல்லாஹ் தஆலா ஒருவன் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு ஹிக்மத்தான முறையில் நுட்பமான முறையில் அவர்கள் இஸ்லாத்தை எடுத்து சொல்றாங்க.
அப்ப அந்த கிராமவாசி கேட்கறதெல்லாம் கேட்டுட்டு என்ன பண்றான், கோபத்துல ஆட்டு செப்பையை தானே வச்சிருந்தான் கையில, அதை தூக்கி கீழே போடுறான். கீழே போட்டு, இந்த ஆட்டு செப்பை உங்களை ஈமான் கொண்டு விட்டது என்று சொன்னால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன். இந்த ஆட்டு செப்பை, இந்த ஆட்டுக்கறி உங்களை ஈமான் கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது என்று சொன்னால் நானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆட்டு செப்பைட்ட போய் பேசுறாங்க. வெட்டி போடப்பட்ட அந்த ஆட்டு துண்டு, அந்த துண்டிடத்திலே பேசுகிறார்கள். அல்லாஹ் தஆலா அந்த ஆட்டு துண்டிற்கும் அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய ஆற்றலை கொடுக்கின்றார். அப்பொழுது என்ன பேசுகிறார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, மன் தஅபுது, நீ யாரை வணங்குகிறாய் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது அந்த ஆட்டு செப்பை பதில் சொல்கிறது, யாருடைய ஆட்சி வானத்திற்கு மேலும் இருக்கிறதோ, யாரும் யாருடைய ஆட்சி கடல் கடந்தும் இருக்கிறதோ, அப்பேற்பட்ட இறைவனான அல்லாஹ்வை நான் வணங்குகிறேன் என்று அந்த ஆட்டு செப்பை பதில் சொல்லியது. அடுத்தபடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மன் அன, நான் யாருன்னு சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அந்த ஆட்டு செப்பை பதில் சொன்னது, அந்த முஹம்மதுன், அந்த அஹமதுன், அந்த தாஹா, அந்த யாசின், அந்த முபஸ்ஸிர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனை பெயர்களை அப்படி அடுக்கி அடுக்கி சொல்லுகிறது வரிசையாக. நமக்கு தெரியுமா புனைப்பெயர்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை புனைப்பெயர்கள் இருக்கிறது, எத்தனை நமக்கு மனனமாக இருக்கிறது? அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் நமக்கு தெரியுமா? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கைக்கு மதிப்பிற்கு உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஆட்டு செப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனைப்பெயர்கள் அத்தனையும் அப்படியே வரிசையாக அடுக்கி அடுக்கி சொன்னது. உடனே அந்த மனிதர், அந்த கிராமவாசி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இப்பேற்பட்ட முஅஜிஸாக்களை கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இத்தனை பெயர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்று சிறந்த பெயராக இருப்பது முஹம்மது என்கின்ற பெயர் தான் சிறந்த பெயர். சட்டக்கலை வல்லுநர் அல் ஹத்தி என்கின்ற ஒரு மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றுதான் திருக்கலிமா. அந்த கலிமாவிற்கு மாற்றமாக லா இலாஹ இல்லல்லாஹ் அஹ்மது ரசூலுல்லாஹ் என்று ஒருவர் சொன்னார் என்று சொன்னால் அவருடைய கலிமா பரிபூர்ணமாக, அவருடைய கலிமா பரிபூர்ணமாக முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றுதான் சொல்ல வேண்டும். முஹம்மது அஹமதற்கும் பெரிய வித்தியாசங்கள் ஒன்றும் கிடையாது. அர்த்தங்கள் ரீதியாக பார்த்தால் ஒரே அர்த்தங்கள் தான் கிட்டத்தட்ட வரும். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி அப்பொழுதுதான் கலிமா பரிபூர்ணமாகும் என்று மார்க்க அறிஞர் அல் ஹண்டி சொல்லுகிறார். அதே போன்று சொல்லுகிறார் மார்க்க மார்க்க சட்டை வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள், அத்தையாத்தில் நம்ம ஓதுகின்ற பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லுவோம் அல்லவா? அதிலே அன்ன முஹம்மதன் என்பதற்கு பதிலாக அன்ன அஹமதன் என்று சொன்னோம் என்று சொன்னால் அந்த அத்தையாத்து பரிபூர்ணமாகாது. மாறாக தொழுகையிலே தவறு செய்ததற்காக தவறு செய்ததற்காக வேண்டி சஜிதா சஹ்வு செய்ய வேண்டும் என்று மார்க்க சட்ட வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் முஹம்மது என்கின்ற பெயருக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அச ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய பெயர் இருக்கிறது அல்லவா, அல்லாஹ்வுடைய பெயருடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் இணைக்கப்பட்டிருக்கிறது.
லம்ம இலாஹு இஸ்மி நபியுன் இலா இஸ்மி, அல்லாஹ்வுடைய பெயருடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் இணைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய பெயர் மஹ்மூத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் முஹம்மது. மஹ்மூத் என்கின்றதிலிருந்து தான் பிறந்தது முஹம்மது என்பதாக மார்க்க சட்ட வல்லுநர்கள் ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள். அரபியிலே எண்ணியல் கலை வல்லுநர்கள் இருக்கிறார். அதாவது இப்ப தமிழ்ல நம்ம இப்ப எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காக்கு ஒன்று, ஞாக்கு ரெண்டு இப்படின்னு அற தமிழ் வார்த்தைகளுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு எண்ணிலக்க நம் நம்பர் சொல்லுவாங்க. அதே போன்று அரபியிலும் அலிஃபுக்கு இத்தனை நம்பரு, பேக்கு இத்தனை நம்பர் அப்படின்னு அரபியிலும் எண்ணிலக்க வல்லுநர்கள் இருக்கிறார்கள். அதில் இப்னு அம்மாத் என்கின்றவரும் எண்ணிலக்க வல்லுநர் தான். அவர்கள் சொல்லுகிறார்கள், முஹம்மது என்பதிலே மீம் ஹே மீம் ஏ மீம், அந்த முஹம்மதுக்கு மீம்ல மட்டுமே மூணு எழுத்து இருக்கிறது, மீமுக்கு மட்டுமே மூன்று எழுத்து இருக்கிறது. அந்த மூன்று எழுத்துக்களும் சேர்த்து தொண்ணூறு. மொத்தம் முஹம்மது என்பதிலே மூன்று மீன்கள் இருக்கிறது. மூன்று தொண்ணூறுகளை சேர்த்தால் இருநூத்தி எழுபது, தாலுக்கு முப்பத்தி அஞ்சு, ஹேக்கு எட்டு. இப்படி மொத்தம் முஹம்மது என்கின்ற வார்த்தையை நாம் கூட்டினோம் என்று சொன்னால் முன்னூத்தி பதிமூணு என்கின்ற எண் கிடைக்கிறது. முன்னூத்தி பதிமூணு ரசூல்மார்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த ரசூல்மார்கள் அனைவர்களுக்கும் தலைவராக இருந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக இப்னு அம்மாத் போன்ற மார்க்க எண்ணிலக்க வல்லுநர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இதே இப்னு அம்மாதான் அவர்கள் முஹம்மது என்பதற்கு விளக்கம் சொல்லுகிறார்கள். மீம் என்று சொன்னால், முஹம்மது என்பதிலே வரக்கூடிய அந்த மீம் என்று சொன்னால் மின்னத்துல்லா, மின்னத் என்று சொன்னால் ஆயிரம் ஆயிரம் நிஅமத்துகள் சேர்ந்தால்தான் ஒரு மின்னத்தாகும். அப்பேற்பட்ட மின்னத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். ஹா ஹா என்று சொன்னால் ஹபீபுல்லா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய காதலர், அல்லாஹ்வுடைய நேசர், அல்லாஹ்விற்கு விருப்பத்திற்குரியவர் எம்பெருமான ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்தபடியாக தால், தாலை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் தாயியன் இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் எக்காலமும் அழைக்கக்கூடிய ஒரு தூதராக இருக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேருக்கு பேர்பட்ட விளக்கங்களை சொல்லி காட்டுகிறார்கள் இப்னு அம்மாத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அது மட்டுமல்லாமல் முஹம்மது என்ற சொல்லுக்கு தனி ஒரு நூலை எழுதியிருக்கிறார்கள் எண்ணிலக்க வல்லுநர்கள். தனி ஒரு நூல், தனியா ஒரு புத்தகத்துக்கு அந்த முஹம்மதுங்கிற பெயரை பத்தி தான் ஃபுல் டிஸ்கஷன். அப்பேற்பட்ட ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் முகம்மதற்கு தனி ஒரு விளக்கம் சொல்லுகிறார்கள். முகம்மது என்பதிலே மீமுக்கு மலிக்குல் உம்மத், இந்த உம்மத்திற்கு தலைவராக இருக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹா என்று சொன்னால் யஹ்யாவுல்லாஹு உம்மத் பிஹி, அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாகத்தான் இந்த உம்மத்தை ஹயாத்தாக வைத்திருக்கிறார். அடுத்தபடியாக மீம் என்று சொன்னால் மகஃபிரத்துல்லாஹ், அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாகத்தான் இந்த உம்மத்திற்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்தபடியாக தால், தாயியன் இலல்லாஹ், அல்லாஹ்வின் பக்கம் எக்காலமும் அழைக்கக்கூடிய ஒரு தூதுவராக இருக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயருக்கு நிறைய விளக்கங்களை நம்மால் பார்க்க முடிகிறது.
சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்பேற்பட்ட ஆதிக்கத்தை கொடுத்திருந்தான் என்று சொன்னால், ஜின் பறவைகள் அனைத்தும் கட்டுப்படக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலை அல்லாஹ் தஆலா சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அப்பொழுது சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு விரலிலே ஒரு மோதிரம் இட்டிருந்தார்கள். அந்த மோதிரத்தில் என்ன எழுதியிருக்கிறது என்பதாக இப்னு அம்மாத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், லா இலாஹ இல்லா அன முஹம்மது அப்தி வ ரசூலி. என்ன எழுதியிருக்கிறது என்று சொன்னால், வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாராக இருக்கிறார்கள், திருத்தூதராக இருக்கிறார்கள் என்பதாக சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய ஆட்சி காலகட்டத்திலே அவர்கள் அணிந்திருந்த மோதிரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்பதாக இப்னு அம்மாத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போன்று நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டது. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் இஸ்லாத்தை எடுத்து வைத்தார்கள். வெறும் எண்பது நபர்கள் மட்டும்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது வெள்ளப்பிரளயம் வரப்போகிறது, இப்பொழுது கப்பல் புறப்பட வேண்டும், எப்படி புறப்பட வைப்பது என்பதாக நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறைவனிடத்தில் துஆ செய்யக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் தஆலா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தான், நூஹே நீங்க இப்படி சொல்லுங்க, பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா லா இலாஹ இல்லா அன முஹம்மது அப்தி வ ரசூலி என்பதாக சொல்லுங்கள், நான் உங்களுடைய கப்பலை புறப்பட வைக்கிறேன் என்று சொல்லுகிறான் அல்லாஹ் தஆலா. அதே போன்று சொல்லுகிறார்கள், அவருடைய கப்பல் புறப்படுகிறது. அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயருக்கு எப்பேற்பட்ட அற்புதங்களை அல்லாஹு தாலா வழங்கியிருக்கிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பெயரிலே எந்த ஒரு நுக்தா, எந்த ஒரு புள்ளியுமே அல்லாஹு தாலா அமைக்கவில்லை. உதாரணமாக பார்த்தோம் என்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற அந்த வாக்கியத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் எதிலேயுமே புள்ளி இருக்காது, எதிலேயுமே புள்ளி இருக்காது. புள்ளி இல்லாத ஒரு வாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஏன் ஏன் என்பதற்கு மார்க்க அறிஞர் விளக்கம் சொல்கிறார்கள். ஏன் புள்ளி இல்லை என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையிலும் அல்லாஹ்விடத்திலும் எந்த ஒரு குறையான புள்ளிகளும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா புள்ளிகளே இல்லாமல் அவருடைய பெயரை அமைத்திருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், சம்மு பிஸ்மி துர்ஜா பரக்கத்தன், என்னுடைய பெயரை உங்களுடைய குழந்தைகளுக்கு வையுங்கள். எப்படி என்னுடைய பெயரை உங்களுடைய குழந்தைகளுக்கு வையுங்கள், உங்களுக்கு பரக்கத்து அல்லாஹ் தஆலா கொடுப்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார்கள், யாரு தன்னுடைய மனைவி கருவுற்ற நிலையில் இருக்கின்ற பொழுது முஹம்மது என்கின்ற பெயரை வைப்பதாக நியத்து செய்கிறாரோ அவருக்கு ஆண் குழந்தை ஆண் குழந்தை தான் பிறக்கும் என்பதாக அலி ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள். ஏன் வஹப் இப்னு முனப்பஹ ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு அவருடைய மனைவிக்கு ஏழு பிரசவம் நடந்தது. அந்த ஏழு பிரசவத்தின் போதும் அவர்கள் முஹம்மது என்கின்ற பெயரை நியத்து வைக்கிறார்கள். உனக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா முகமதுன்னு பேர் வைப்பேன் அப்படின்னு நியத்து வைக்கிறாங்க. அவர்களுக்கு ஏழு பிரசவத்திலும் ஏழு குழந்தைகளுக்கும் முகமது என்ற குழந்தை முகமது என்ற பெயரை வைப்பதாக நியத்து வைத்தார்கள். அவர்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறந்தது. அவர்களுக்கு ஏழு பிரசவத்திலும் ஆண் குழந்தைகள் தான் பிறந்தது. வெறும் முகமது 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 தான் வச்சிருக்காரு. ஏழு பிள்ளைக்கு முகமது முகமது. அப்ப எப்படி கூப்பிடுவார் அப்படின்னா முகமது அவ்வல், முகமது சானி, முகமது சாலிஸ், முதலாவது முகமது, இரண்டாவது முகமது, மூணாவது முகமது, இப்படி தான் கூப்பிடுவார்.
முகமதுடன் எந்த ஒரு பெயரும் இணைக்கவில்லை, வெறும் முஹம்மது என்கின்ற பெயரை மட்டும் வைப்பதாக நியத்து செய்தார்கள். அதே போன்றவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. ஆக சங்கைக்கு மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயருக்கு அல்லாஹ் தஆலா எப்பேற்பட்ட அற்புதங்களை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் ஹம்து என்கின்ற வார்த்தையிலிருந்து பிரிந்து வந்தது. அல்லாஹ்வுடைய பெயரும் ஹம்து என்ற வார்த்தையில் தான் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் என்னவோ தெரியவில்லை, அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நிகழ்விலும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒவ்வொரு செயல்களுக்கு முடிவிலும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வைத்திருக்கிறார். சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கின்றோம், தூங்கி எழுந்ததற்கு பிறகு நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கின்றோம், ஏன் குத்பாவில் ஏறுகின்ற பொழுது கூட நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கின்றோம். அனைத்து செயல்களிலும் அல்லாஹ் தஆலா அல்ஹம்துலில்லாஹ் என்கின்ற வார்த்தையை நாம் சேர்த்திருக்கிறார். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறது, அந்த பேர்ல உங்களுக்கு முகம்மது என்கின்ற பெயர் தான் பிடித்தமான பேர் எனக்கு தெரியும். அந்த முகம்மது என்கின்ற பெயருக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு எந்த பெயர் பிடிக்கும்? உங்களுக்கு முகம்மது என்கின்ற பெயருக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு எந்த பெயர் பிடிக்கும் அப்படி கேட்கக்கூடிய சமயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாஹிர், தாஹிர் என்கின்ற பெயர் தான் முகம்மது என்கின்ற பெயருக்கு அடுத்தபடியாக எனக்கு பிடிக்கும் என்பதாக சொன்னாங்க. தாஹிர் என்று சொன்னால் பரிசுத்தமானவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தாலும் சரி, உடலாலும் சரி, உள்ரங்கத்திலும் சரி, வெளிரங்கத்திலும் சரி பரிசுத்தமானவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முகம்மது என்கின்ற பெயர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து ஏழாவது நாள் ஏழாவது நாளிலே அவர்களுக்கு பெயர் சூட்டப்படுகிறது. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால்குடி காலம். அந்த பால்குடி காலகட்டத்தில் அரபிகள் பொதுவாக கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்களிடத்தில் தான் பால் குடிப்பாட்டுவார்கள். அப்படி இருக்கையில் கிராமத்திலிருந்து ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, பெண்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க. வரக்கூடிய சமயத்தில் நகரத்தில் இருக்கக்கூடிய பெண்களிடத்தில் குழந்தைகளை வாங்கி கொண்டு பால் கொடுப்பா பால் குடிப்பாட்டுவார்கள். அப்படி ஒரு நாள் பால் பால் குடிப்பாட்டுவதற்காக வேண்டி கிராமத்திலிருந்து நிறைய பெண்கள் வருகிறார்கள். அதிலே ஹலிமா சஈதியா என்கின்ற பெண்மணியும் வருகிறார். அந்த பெண்மணி வரக்கூடிய அவர்கள் எப்படி வருகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் பெண் ஒரு கழுதையிலே வருகிறார்கள். அந்த கழுதை ரொம்ப ஸ்லோவாக தான் வருது, எல்லாருடைய எல்லாத்துக்கும் கடைசியாக தான் வர்றாங்க, எல்லாத்துக்கும் கடைசியாக தான் வராங்க. முன்னாடி வந்தக்கூடிய பெண்கள் எல்லாம் பெரிய பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைகளை பால் குடிப்பாட்டுவதற்காக வாங்கிட்டு போயிட்டாங்க. கடைசியாக வந்த ஹலிமா சஈதியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடிப்பாட்டுவதற்காக வந்து வாங்குகிறார்கள். அப்துல் முத்தலிப் அவர்களும் சொல்லிவிட்டார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடிப்பாட்டுவதற்கு ஹலிமா தான் தகுதியானவர் என்பதாக சொல்லிவிட்டார்கள். அதே போன்று ஹலிமா சஈதியாவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் குடிப்பாட்டுவதற்காக வேண்டி கொடுக்கிறார்கள். அவர்கள் வாங்கி கொண்டு தன்னுடைய கிராமத்திற்கு திருப்பி செல்லக்கூடிய சமயத்தில் அவருடைய கழுதை எப்படி ஸ்லோவா வந்துச்சோ அதை விட வேகமா திரும்பி போயிடுச்சு, அதை விட வேகமா திரும்பி போயிடுச்சு. இருக்கக்கூடிய மற்ற இந்த செவிலி தாய்மார்கள் எல்லாம், பால்குடி தாய்மார்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், ஆக இந்த குழந்தை அற்புதமான குழந்தையாக இருக்கிறது, இந்த குழந்தையை வாங்கிய உடனே இவங்களுக்கு இவங்களுடைய கழுதை வேகமாக சென்று விட்டதே அப்படின்னு ரொம்ப பாராட்டி புகழ்ந்து பேசுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹலிமா சஈதியா அவர்களுடைய வீட்டில் நிறைய அற்புதங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையாக வந்ததற்கு பிறகு நிறைய அற்புதங்களை பார்த்தார்கள். அவருடைய ஆடுகளிலே பரக்கத்து ஏற்பட்டு அவருடைய ஆட்டு மடிகளிலே பால் சுரக்க ஆரம்பித்து விட்டது. இன்னும் சொல்ல போனால் ஹலிமா சஈதியாவிற்கு பால் சுரப்பது கம்மியாக இருந்தது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது வந்தார்களோ அதற்கு பிறகு ஹலிமா சஅதியா அவர்களுக்கு பால் சுரக்க அதிகம் சுரக்க ஆரம்பித்து விட்டது. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையாக வீட்டில் இருந்தார்கள் என்று சொன்னால் ஹலிமா சஅதியாவுடைய வீடு கஸ்தூரி மணம் கமழக்கூடிய வீடாக மாறிவிடும். அந்த அளவிற்கு சிறப்புகளை ஹலிமா சஅதியா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அவை சங்கைக்கும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி பால்குடி காலம் இப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பால்குடி வயதில் கூட யாருக்கும் எந்த தொந்தரவுகளும் செய்யாத ஒரு நபராக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக சங்கைக்கும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் நம்முடைய குழந்தைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ, எப்படி தீன் நெறிப்போடு வாழ்ந்தார்களோ அதே போன்று நாம் நம்முடைய குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.